அமல் கம்பெனி ஒன்றில் வேலை பார்க்கின்றார். அவரின் முதல் மாதச் சம்பளம் ரூபா 12,000 ஆகும். அவரின் சம்பளமானது ஒவ்வொரு மாதமும் 500 ரூபாவினால் அதிகரிக்கிறது. எனினும் மருத்துவ விடுமுறை காரணமாக சில மாதங்கள் அவர் வேலைக்கு செல்லவில்லை மற்றும் வேலைக்கு செல்லாத மாதங்களில் அவருக்கு சம்பளம் வழங்கவில்லை. 10 மாதங்களில் அவருக்கு வழங்கப்பட்ட மொத்த சம்பளம் 114,500 ரூபாய் எனின் அவர் எந்த எந்த மாதங்களில் வேலைக்கு செல்லவில்லை? முதலாவதாக நாங்கள் முதல் மாத சம்பளம் 12,000, 500 ரூபா 500 ரூபா அதிகரிக்கிறபடியாக 12,000-தோட 500 கூட்ட 12,500 ரூபா, அதோட 500 கூட்ட 13,000, இதோட 500 கூட்ட 13,500, 14,000, 14,500, 15,000, 15,500, 16,000, 16,500. இந்த 10 மாதங்களுடைய சம்பளத்தை நாங்கள் கூட்ட வேணும். என்னோட இந்த 10 மாதங்கள் அவருக்கு வழங்கப்பட்ட மொத்த சம்பளம் 114,500 என்றபடியாக நாங்கள் அவர் 10 மாதங்களும் வேலைக்கு செல்கிறார் என எடுத்துக்கொண்டு அந்த 10 மாதத்தையும் கூட்ட வேணும். இந்த இதுக்குரிய விளத்தையும் நீங்கள் எழுதி கூட்டுறதுக்கு நேரம் எடுக்கும். ஆகவே இலகுவான முறை இது. முதலாம் மாதம், ரெண்டாம் மாதம், 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 இவ்வளத்தையும் கூட்டும் பொழுது, இப்போ நாங்கள் கூட்டும் பொழுது எப்போவுமே ஒரு முதலாவதையும் கடைசியையும் கூட்டினா அதே பெருமானம் தான் அதுக்கு முன்னுக்குள்ள ரெண்டாவதையும் கடைசிக்கு முன்னுக்குள்ள பெருமானத்தையும் கூட்ட வருவது. அதே போல் மூன்றாவதையும் அதுக்கு முன்னுக்குள்ளதையும் கூட்ட வருவது ஒரே பெருமானமாக இருக்கும். ஆகவே உங்களுக்கு இந்த முதலையும் 12,000 ரூபாய் இருக்குது, கடைசி 16,500 ரூபா, ரெண்டையும் கூட்ட 28,500 ரூபா. இதில் உங்களுக்கு 10 இருக்கிறபடியாக இது நாங்கள் கடைசியாக 5 சோடி வரும். ஆகவே 5 சோடி வாரபடியாக அந்த 28,500 நாங்கள் 5ஆல் பெருக்க வேணும். அப்போ 5ஆல் பெருக்கணும்னா ஐ சைபர் சைபர் ஐ சைபர் சைபர் ஐ அஞ்சு 25, அஞ்சுல 2 மிச்சம், ஐ எட்டு 40, 42, 4 மிச்சம், ஐ ரெண்டு 10, 14. அவை 142,500 ரூபா எங்களுக்கு வருகிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த முதலாவதையும் கடைசியையும் தான் கூட்டினோம். முதலையும் கடைசியும் கூட்ட 12,000, 16,500, ஆகவே 28,500. அதே போல் 12,500ஐயும் இந்த 16,500ஐயும் கூட்டினா 28,500. இந்த 13,000ஐயும் 15,500ஐயும் கூட்ட 28,500, 13,500ஐயும் 15,000ஐயும் கூட்ட 28,500, 14,000 ரூபாயும் 14,500ஐயும் கூட்ட 28,500. அப்போ இதில் உங்களுக்கு தெரியும், இதில் 10 வந்திருக்கிறபடியாக இரட்டை எண். ஆகவே எங்களுக்கு சோடி சோடி சோடியாக 5 சோடி வந்தது. இது எங்களை ஒற்றை எண்ணா வந்தால் 11 மாதம் என்று வந்தால் நீங்கள் இப்படி சோடியாக்கும் போது நடுவுக்குள்ள ஒன்று மிஞ்சும். அப்போ அதை நீங்கள் அதை மிஞ்சுறதை கூட்ட வேண்டி வரும். அப்போ இது இரட்டை இலக்கங்கள் இரட்டை மாதம் என்றபடியாக உங்களுக்கு நடுவில் மிஞ்சவில்லை. ஆகவே அது 5 சோடி, அதாலேயே நாங்கள் 5ஆல் பெருக்குகிறோம். இனி நாங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா அந்த கழிக்க வேணும். என்ற அவர் மொத்த சம்பளம் 114,500 என்று சொன்னபடியாக நாங்கள் அதில் 114,500 இந்த எங்களோட கூட்டுத்தொகை தெரியும் 142,500. அப்போ அதில் இருந்து 114,500 கழிக்கணும். அப்போ நீங்கள் கழித்தீங்களன்னு சொன்னால் 28,000 என்று சொல்லி வரும். ஆகவே இனி நாங்கள் இந்த 28,000 ரூபாய் என்றபடியாக விடையை வச்சு கொண்டு தான் நாங்கள் பார்க்கணும். விடையிலே அந்த 4ஆம் மாதத்தையும் 6ஆம் மாதத்தையும் கூட்ட 28,000 பெறுது கொண்டு பார்க்கணும். அப்போ 4ஆம் மாதம் 13,500, 6ஆம் மாதம் 14,500. ஆகவே இந்த ரெண்டையும் நீங்கள் கூட்டுறீங்கன்னு சொன்னால் 28,000 வரும். ஆகவே 4ஆம் மாதமும் 6ஆம் மாதமும் விடையாக வரும். அதை நீங்கள் கூட்டியும் பார்க்கலாம். 4ஆம் மாதம் 13,500, 6ஆம் மாதம் 14,500. ஆகவே பிள்ளைகளே நீங்கள் கூட்டிங்கன்னு சொன்னால் 0 0 5 5 10, 4 3 7 8, 28,000 வருகிறது. ஆனால் 5ஆம் மாதத்தையும் 6ஆம் மாதத்தையும் கூட்டிங்கன்னா 5ஆம் மாதம் 14,000, 6ஆம் மாதம் 14,500. ஆகவே அது 28,500. அப்போ அந்த விட வராது. அப்போ இவ்வாறான வினாக்களுக்கு நாங்கள் விடையிலிருந்து விடையை வச்சு தான் பார்க்க வேண்டும். 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் என்றால் 4ஆம் மாதம் 13,500, 5ஆம் மாதம் 14,000. அவை கூட்டினோம்னு சொன்னால் 27,500. ஆகவே அந்த விடையும் பெறாது.
ஆகவே நாலாம் மாதமும் ஆறாம் மாதமும் அவர் வேலைக்கு செல்லவில்லை. மீண்டும் ஒரு முறை பாருங்கள். 10 மாதங்கள் அவருக்கு வழங்கப்பட்ட மொத்த சம்பளம் 114,500 தந்தபடியால் நாங்கள் இந்த 500 500 அதிகரிக்கிறபடியால் முதல் 12,000 அதோட 500 கூட்டி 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 10 மாதம் வரைக்கும் எழுதிட்டு இதை நாங்கள் அவ்வளத்தையும் 10 மாதத்தையும் கூட்ட வேணும். அது கூட்டுறதுக்கு தான் இலகுவான முறை. இந்த முதலாவதையும் கடைசியையும் இணைப்பீங்கள், கடைசிக்கு முதலையும் ரெண்டாவதையும் இணைப்பீங்கள், அதுக்கு முதலையும் மூன்றாவதையும் இணைப்பீங்கள். இவ்வாறு இணைக்கும் பொழுது அந்த பெருமானங்கள் ஒரே விடையாகத்தான் வரும். அதான் 28,500. 10 வடியாக எங்களுக்கு 5 சோடி வரும். அதாவது நாங்கள் 28,500 5ஆல் பெருக்கிறோம். பெருக்கிறோம்டா 144,500. இங்கே எங்களுக்கு 144,500 அவருக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது. ஆகவே கழித்து விட்டோம்னா 28,000. அப்போ இந்த 28,000 பேர் வரும்டா அந்த எந்தெந்த மாதம் அங்கே விடையை வச்சு கொண்டு பார்த்தா நாலாம் மாதமும் ஆறாம் மாதமும் தான் அந்த 28,000 ரூபாய் வரும். இதில் இன்னொரு மாதமும் வரும். இந்த 16,000 ஒன்பதாம் மாதம் 16,000, முதலாம் மாதம் 12,000. அப்போ முதலாம் மாதமும் ஒன்பதாம் மாதமும் வேலைக்கு போகாட்டிக்கும் 28,000 ரூபாய் வரும். ஆனால் அங்கே தரப்பட்ட விடைகளில் அந்த விடை இல்லை. அப்போ இல்லாத காரணத்தினால் நாலாம் மாதமும் ஆறாம் மாதமும் அவர் வேலைக்கு செல்லவில்லை.